Taste Daily.
சந்திக்கவே இல்லை, புகைப்படமே பொய்ன்னு நீங்க. அப்புறம் சந்திச்சாங்க, நாங்க தான் போய் பேட்டி எடுத்தீங்க. மைய கருத்தா தானே தம்பி, அதை ஒத்துக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன இருக்குது? இன்னொன்று, நீங்கள் அந்த இடத்துல சந்திச்சதோட தான் உங்க கதை முடிஞ்சு போச்சு. பிறகு அந்த இயக்கம் அடுத்தடுத்த கட்டத்துல என்னென்ன பண்ணிட்டு இருந்தது, 3 நாள் அங்க இருந்ததா நீங்களே சொல்றீங்க. மீதி நாள் எங்க இருந்தாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அண்ணா இருந்தபோது வந்து கேட்டப்ப நானே ஒரு அடிமை, உங்களுக்கு என்ன இன்னொரு அடிமைக்கு உதவி செய்ய முடியும்னு கேட்ட ஒரு ஆள். எப்பயுமே அடிமைகளுக்குள்ளாக ஒன்றாக இருந்த நானும் அடிமையாக தான் இருக்கிறேன், நீங்களும் அடிமை, 2 பேரும் சேர்ந்து போராடி கேட்பன்ற ஒரு எண்ணம் வந்திருந்ததா பெரியாருக்கு? தமிழ்நாட்டில் வழக்கமான நீங்கள் ஒரு குரல் வச்சுட்டு இருப்பீங்களே, நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் பார்க்கிறோம். அங்கிருந்து வரக்கூட சில தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் பார்த்து தான் ஆக வேண்டும். எத்தனை காலத்துக்கு அந்த வசனத்தை பேசிட்டு இருப்பீங்க
அவருடைய சந்திப்பு தொடர்பாகவும், குறிப்பாக அந்த நிறைய துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிற போட்டோஸ்லாம் வந்து அதெல்லாம் அந்த எல்லாளன் படத்தின் போது எடுக்கப்பட்ட போட்டோஸ். இது வந்து பிரபாகரனை சந்தித்த போது இல்லை அவர்கள் சொல்ற போது இல்ல
தம்பி? அதெல்லாம் ஃபோன் ஒயராக இருந்து ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு தம்பி. திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்காதீங்க.
சினிமாக்காரரான சீமானை கவனித்துக் கொண்டதுதான் வேலையாக போய்விட்டதா அப்படிங்கிற ஒரு தவறான பிம்பம் உருவாகிறது அவருக்கு எதிராக.
அப்படி இல்லை, சினிமாக்காரன் சீமான அது நீங்க உருவாக்குறீங்க தம்பி, நீங்க உருவாக்குறீங்க. உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு எண்ணம் இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, நீங்க உருவாக்குறீங்க. சினிமாக்காரன்னு பார்த்து கூப்பிடல.
சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்கருத்து தெரிவிச்சவங்கள திருமா அவர்கள் சமீபத்துல இப்போ ஒண்ணு சொல்லியிருக்கிறார். அதாவது பெரியார் அவர்களுக்கு எதிராக அவரை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுபவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் முளைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு பெரியாரை வந்து எதிரானவர்கள் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு அம்பேத்கரையும் அப்படிதான் சொல்லுவாங்க.
நீங்களா ஏன் அம்பேத்கரை கொண்டு வந்து நிறுத்துறீங்க? இப்ப இல்லாத திராவிட தேசியம் தமிழ் தேசியத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னது திருமாவளவன், எழுதுனது திருமாவளவன், அட்டப்படத்துல கட்டுரை போட்டது திருமாவளவன். நீங்க ஒரு சமூகம் வந்து எங்களை வச்சுக்கிட்டு இவங்க மிரட்டினாங்க, நாங்க அப்படியே விட்டுட்டோம், அப்படியே விட்டுட்டோன்னு நீ சொல்றீங்க. அவர் விடாம முன்னெடுத்துட்டு போறாரு. இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேரும். அறிக்கை மேல அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, எல்லாருமே கூட்டிட்டாங்க, போக சொல்லுங்க வேங்க வயலுக்கு. நீங்க தான் சிபிஐ விசாரணை வேணா, இந்த மாநில அரசு விசாரணையே போதும்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்ப சிபிஐ விசாரணை நீங்க தானே கேட்டு போராடிட்டு இருக்கீங்க. இது எந்த சனாதனத்துல வருது? ஆரிய சனாதனம்னா பேசுவீங்க, எகிரி போட்டு குதிப்பீங்க. திராவிட சனாதனம்னா அப்படி ஓடிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்களா? நீங்க என்ன பெரியாருக்கு பாதுகாப்பா? இந்த பெரியாரியவாதிகள்லாம் உங்க கூட வேங்க வயலுக்கு வந்தாங்களா? கோயில நிக்க வச்சுட்டு வெளியில அசிங்கமா திட்டி கன்னத்துல அடிச்சு அரைஞ்சு அனுப்பிச்சாங்க. அந்த விஷயத்துக்கு இந்த தோழர்கள்லாம் வந்தாங்களா ஒன்னா? உங்களுக்கு திமுகவுடைய அனுக்கிரகம் வேணும்னா நீங்க அதோட நின்னுக்குங்க. இதை கொண்டு வந்து இதோட சேர்த்து அரசியல் பேச இந்த கேள்விகள்லாம் உங்களை நோக்கி வருதுன்னு நான் சொல்ல வரேன்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சீமான் அவர்கள் பெரியார் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அது வந்து பெரியாருக்கு எதிராக தமிழ் தேசியத்தையும் அதனுடைய ஆதார புள்ளியாக பிரபாகரன் அவர்களையும் வைக்கும் பொழுது இது பெரிய பேசுபொருளாயிட்டு இருக்கு தொடர்ந்து. அதுல தற்போது இன்னைக்கு காலையில அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடு கடந்த தமிழீழ அரசாங்க அமைப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் அவர்களுடைய பேரின் கீழ் அந்த கண்டனம் வெளியாயிருக்கு. அதாவது பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிர் துருவத்தில் நிறுத்துகிற சீமான் அவர்களுக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கண்டனத்தை எப்படி எடுத்துக்கிறது? இவருடைய ஆதார புள்ளியில இப்ப யாரெல்லாம் மையப்படுத்தி ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரோ அந்த தரப்புல இருந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற
இல்லை, அவர் ஏன் அப்படி ருத்ரகுமாரன் அவர்கள் சொல்ல வேண்டிய அந்த கட்டாயம் என்ன வரியை கூட சொல்றாரு, அதையும் சொல்லுங்க.
இல்ல இதுல ஒரு
உதவி வந்து தமிழ்நாட்டிலிருந்து நீடிக்காதுன்றாரா?
ஆமா, சீமானின் அணுகுமுறை தமிழீழ மக்களுக்கு தமிழக மக்கள் தரும் ஆதரவில் கேடு தரும் அப்படின்ற.
ம் ம் சரி, இது வரைக்கும் நான் நன்மை கொடுத்துட்டு இருந்ததா அவருக்கு? தமிழ்நாடு அரசு உங்களுக்கு இங்கிருந்து அழுத்தம் வருகிறது, இங்கே உங்களுக்கு சில புரோக்கர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க அழுத்தம் கொடுக்கறதால நீங்கள் அறிக்கை கொடுக்கறதுலாம் அப்பாற்பட்ட வச்சுக்கோங்க. இந்த அரசியல் சரியான தவறா, ஏன் 2009 மிகப்பெரிய இனம் அழிக்கப்பட்டதுன்னு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மறு ஆய்வு வந்ததுன்னா, இந்த திராவிடத்தை நீங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணாமல் அந்த கதவை நீங்கள் திறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த திராவிட அரசியலை நீங்கள் நம்பி மோசம் போய் உட்காந்துட்டு நீங்கள் செதறி இருக்கிறீங்கன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் ஐயா புரிதல, அவர் வந்து ஒரு அனுபவம் இருக்கும் இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஏன் அளவில் நான் அனுபவப்பட்டதை வச்சு நான் சொல்ல வரேன். நீங்கள் திரும்ப திரும்ப அந்த தவறு இன்னும் அவங்கள நம்பிக்கிட்டு இந்த அரசியலை நம்பிக்கிட்டு இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்துருச்சு? தொடக்க காலத்திலேருந்து திராவிடம் அப்படியே எடுத்துங்க. அண்ணா இருந்தபோது வந்து கேட்டப்ப நானே ஒரு அடிமை, உங்களுக்கு என்ன இன்னொரு அடிமைக்கு உதவி செய்ய முடியும்னு கேட்ட ஒரு ஆள். எப்பயுமே அடிமைகளுக்குள்ளாக ஒன்றாக இருந்து நானும் அடிமையாக தான் இருக்கிறேன், நீங்களும் அடிமை, ரெண்டு பேரும் சேர்ந்து போராடி கேட்பன்ற ஒரு எண்ணம் வந்திருந்ததா பெரியாருக்கு? மனம் இல்லை, அங்கே செய்யக்கூடிய நிலை இல்லை. அதுதான் உண்மை காரணம். அங்கு தொடங்கி 2009 வரைக்கும் இந்த திராவிடம் இப்படியே தான் வழிநெடுக வந்திருக்கு. நீங்க தான் டெசோ மாநாடுன்னு கூட்டுறீங்க, நீங்க தான் ஆதரவுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு பாருங்க.
இல்ல இத திராவிடம்னு மட்டும் எடுத்துக்கிறதா? அதாவது பிரபாகரனுக்கு எதிராக இப்போ திராவிடம் இருந்திருக்கு அப்படின்னா அதை திராவிடம் அப்படின்னு எடுத்துக்கிறதா, திமுகன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, நான் சொல்ல வரேன், திமுக திராவிடம் ரெண்டும் ஒன்று தாங்க. அந்த திராவிடத்தை வந்து உடைக்காம நீங்க இதை செய்ய முடியாதுன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஏன்னா அதிமுக தரப்புல ஹெல்ப்ல எம்ஜிஆர்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கிறாருன்ற தகவல் இருக்கு இல்லையா?
ஆமா, எம்ஜிஆர் பண்ணிக்கிறார். பின்னாடி அதிமுக 2011க்கு பிறகு பாப்பாத்தின்னு சொல்லக்கூடிய செல்வி ஜெயலலிதா சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க. நடந்தது ஒரு போர்க்குற்றம், சர்வதேச விசாரணை வேணும், இலங்கைக்கு இந்தியா எந்த விதமான பொருளாதார உதவியும் செய்யக்கூடாது, எழுவர் விடுதலை உள்ளிட்ட விஷயங்களை தீர்மானம் போட்டு பண்ணாங்க, நடந்தது. அதுக்கு முன்னாடி 2009க்கு பின்னாடி 2 ஆண்டுகள் வரை பல முறை சட்டமன்றம் கூடணும். இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் போடுங்கள், கண்ணு கெட்டுற தூரத்துல ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது, நாளைக்கு ஒரு வரலாறு திரும்பி பார்க்குறப்ப ஒரு 100 ஆண்டு கேப்ப ஏன்னா தொப்புள் கொடி உறவுன்னா அந்த ஒரு சட்டமன்றத்தில் இப்படி ஒரு குறிப்பு கூட இல்லை, ஒரு இனம் அழிந்ததை பற்றி ஒரு பதிவு கூட இல்லைன்ற ஒரு கேள்வி வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. கருணாநிதி அவர்கள் செய்யவே இல்லை. என்ன உங்களுக்கு உதவி கிடைச்சிருச்சு? என்ன உதவி கிடைச்சது உங்களுக்கு? தமிழ் தேசிய தளத்திலிருந்தும் உதவி செய்து கட்டமைப்பு இங்க அதிகார மட்டத்தில் இவர்கள் இல்லை. அதனால உங்களுக்கு திராவிடம் செய்தது மட்டும்தான் உங்களுக்கு உதவியா வந்து படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. தமிழ் தேசிய அரசியலுக்கு வரட்டும், அது ஒரு அதிகாரத்துக்கு வரட்டும், அதனுடைய உதவி எப்படி இருக்குதுன்றதை பாருங்க, அந்த முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்குன்னு வந்து நீங்க பேசணும்னு இது ஏன் எதிரும் எதிருமாக நீங்க ஏன் அந்த அரசியலை பண்றீங்க? இங்க வந்து இந்த திராவிடம் துரோகம் பண்ணது இது இனத்துக்கு இது இருக்கும் வரை இது கிடையாது. இந்த ஐக்கானா வச்சுக்கிறாங்க பெரியார். இந்த பெரியாரை வந்து உடைச்சாதான் திராவிடம் உடையும்னு சொல்ல வராங்க. அதுல உங்களுக்கு என்ன பதட்டம் வருது?
இல்ல, அது எந்த கோணத்திலிருந்து சொல்றாங்கன்னா, பிரபாகரனின் கருத்துக்களை தன்னுடைய அரசியல் லாபங்களுக்காக வளைத்து யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றது.
தமிழ்நாடு அரசியல் இல்ல இங்க நீங்க சரி, நீங்க பேசுங்க பிரபாகரன் கருத்துக்களை தெரு தெருவா நீங்க பேசி உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக நீங்க பயன்படுத்துங்களா. திமுக பயன்படுத்துங்க, திக பயன்படுத்துங்க, தேமுதிக பயன்படுத்துங்க, ஒரு வைகோ பயன்படுத்துங்க. யார் வேணானது? ஏன் உட்காந்துட்டு இருந்தீங்க 2009ல இருந்து? பேசாம விட்டுட்டு இருந்தாக்கா சரியா இருக்கும். அதை பேசி இளைஞர்கள் ஒன்று திரட்டுறப்ப அரசியலுக்கு பயன்படுத்துறீங்கன்னா வேற என்ன பண்ண சொன்னார் தேசிய தலைவர்? அந்த கட்டமைப்பு வேற என்னத்துக்காக இருக்குது? அது அதோட அந்த களத்தோட முடிஞ்சிடணும். இதுக்கு மேல உலகத்துல யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்றது அந்த கட்டம். அந்த அரசியல் களம் அப்படி சொல்லுதா? அரசியல் படுத்தணும் தானே எதுவுமே. அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை இஸ்ரேலிய மக்களுடைய விஷயம்லாம் நீங்க படிக்கிறப்ப அது எத்தனை ஆண்டு காலம், எத்தனை நூற்றாண்டு வந்து அவங்க கடந்து கடந்து கடத்தி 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 அந்த கோரிக்கையை எப்படியெல்லாம் நிறைவேற்றுறாங்க அரசியல் வழியில அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கிறப்ப இங்கேயே அதை சாத்தியப்படுத்தக்கூடாது, சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்றத அப்புறம் நீங்க நாடு கடந்த தமிழக அரசாங்கம் நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த அரசு தான் திருப்பி திருப்பி முதுகுல குத்திக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இதை அம்பலப்படுத்தணும்னு நாங்கள் பேசி அம்பலப்படுத்துறப்ப நீங்கள் கொண்டு வந்து ஒன்று குறுக்கால வைக்கிறீங்க. இதுதான் இந்த பாருங்க மாய மந்திரம் ஒன்றுல இதுதான் பெரிய மாயக்கல்லுன்னு வைக்கிறீங்க பெரியார். அப்போ அது பேசித்தானே ஆகணும். அது எப்படி பிரபாகரனுக்கு அதுக்கு நேர் எதிரில் வைக்கிறீங்க? நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க? தமிழ்நாடு அரசுல எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அவ்வளோதான். ஒரே வாரத்தில் நீங்கள் சொல்லிட்டு உட்காந்துட்டுங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டில் வழக்கம் போல நீங்கள் ஒரு குரல் வச்சுட்டு இருப்பீங்களே, நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் பார்க்கிறோம். அங்கிருந்து வரக்கூட சில தோழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் பார்த்து தான் ஆக வேண்டும். எத்தனை காலத்துக்கு அந்த வசனத்தை பேசிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு கூட தான் ஈழத்தில் எல்லோரும் ஒன்றா தான் பார்க்குறோம், டக்ளஸையும் ஒன்றா பார்க்குறோம், துரோகம் செஞ்சிருக்கக்கூடிய தமிழர் கட்சியை நாங்கள் ஒன்றா பார்க்குறோம், நாங்கள் வந்தால் பொதுவாக தானே பார்க்கணும் அப்படின்னு பேசினா ஒத்துப்பீங்களா? என்ன அரசியல் எடுக்கிறீங்க நீங்கள்? திரும்ப திரும்ப இந்த ஒரு இனத்துக்கு துரோகம் செய்வதற்கு அந்த கட்டமைப்புன்னு நம்ம கேள்வியை கேட்கணும். நாடு கடந்த தமிழர் அரசாங்கத்தை பற்றி உங்களுக்கு உங்களுடைய நெட்வொர்க் இருக்கிறவங்களாம் திராவிட ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. அவங்க கொடுத்த அழுத்தத்தின் பேரில் நீங்கள் இந்த அறிக்கையை கொடுக்குறீங்கன்னு நான் குற்றஞ்சாட்டு வைக்கிறேன். எந்த அடிப்படையில் உங்களுக்கு என்ன உதவிகளை இது வரைக்கும் செய்துட்டு இருந்தது சொல்லுங்க. உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, ரத்தம் இல்லை, அடிப்பட்டவனுக்கு மருந்து இல்லை. இங்கிருந்து கடத்துறதுக்கு கொண்டு போகிறப்ப எடுத்துட்டு போறப்ப அதை பிடிச்சி போட்டு மெரிச்சி நாசமாக்கணுதுல உங்களுக்கு திராவிடம். எதை உங்களுக்கு எந்த துரோகத்தை உங்களுக்கு செய்யலை? இந்த இனம் எழுச்சி அவங்க போராடிட்டு இருந்தப்ப எத்தனை பேரை சிறைப்படுத்தி மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி சிறையில தள்ளிக்கிட்டே இருந்தீங்க. கொதிச்சு எழுந்த மாணவர்கள் வந்து போராட்டமே வெடிக்கிறதுக்கு முன்னாடி இரவோட இரவா விடுதிகளை பிடிச்சி சாத்திட்டு வெளியே விரட்டி விட்டீங்களே, பெண் பிள்ளைகளை உள்பட. வரலாறு மறந்து போச்சா என்ன? உங்களுக்கு இங்கிருந்து வர ஈழத்துக்கு வரக்கூடிய உதவி எங்களுக்கு கெட்டு போயிடுனா இன்னும் எத்தனை காலத்துக்கு இதை சொல்லி சொல்லி இவங்க செய்திருவாங்கன்னு நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கான ஒரு அரசியல் கட்டமைப்பு நீங்க ஸ்திரத்தன்மையோட கட்டாத வரைக்கும் உலகம் முழுக்க நீங்க செதறி எப்படி இருந்தாலும் நீங்க இன்னும் அடிமையாக தான் இருந்துக்கிட்டு நீங்க இப்போ வந்து திராவிடத்துக்கு கூலி வேலை பார்க்குற வேலைக்கு போயிடாதீங்க தயவு செய்து.
இப்போ சீமான் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே கூட ரீசெண்டாவே நிறைய இந்த புலிகள் அமைப்புல இருந்தவர்கள், படத்துக்காக அங்க போன கேமராமேன்ஸ் சொல்லி வரிசையாக நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க. அவருடைய சந்திப்பு தொடர்பாகவும், குறிப்பாக அந்த நிறைய துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிற போட்டோஸ்லாம் வந்து அதெல்லாம் அந்த எல்லாளன் படத்தின் போது எடுக்கப்பட்ட போட்டோஸ். இது வந்து பிரபாகரனை சந்தித்த போது இல்ல அவர்கள் சொல்ற போது இல்ல.
தம்பி, அதெல்லாம் ஃபோன் ஒயராக இருந்து ரொம்ப நாளாக ஆகிப்போச்சு தம்பி. திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்காதீங்க. அதுக்கான ஆன்சர் உலகம் முழுக்க வந்துருச்சு வெளியில. இதே ஊடகங்கள் பேசிட்டாங்க. ஃபோன் ஒயராக இருந்தது திரும்ப அலோ அலோன்னு பேசிட்டு இருக்கிற அதை பேச வேணாம் யாருமே.
இல்ல இல்ல அப்படி அவர்கள் பேசுவதும் கூட எத்தகைய அழுத்தத்தின் பேரில் நான் கேட்கிறேன்.
சொல்கிறேன், அதுவும் சொல்கிறேன். இல்லை, இதுதான் சொல்ல வரேன். அங்கேருந்து போயிட்டு வந்தவங்களாம் யார் பாரு, பேசுகிற அந்த ஊடகம் எந்த ஊடகம் பாரு, எந்தெந்த ஊடகங்கள் எடுத்து இதை பேசுதுன்னு பாரு. ஒரு லாபி அவங்களுக்குள்ள இருக்குது, திராவிட லாபி ஊடகம்னு. அதில் மட்டும்தான் குறிப்பிட்ட சில பேர் பேசுகிறோம். பேசுன அன்னைக்கே உடஞ்சி போச்சு. அதில் பொய் என்ன இருக்குது? சந்திக்கவே இல்லை, புகைப்படமே பொய். நீங்கள் அப்புறம் சந்திச்சாங்க, நாங்கள் தான் போய் பேட்டி எடுத்தீங்கன்னு மைய கருத்தா தானே தம்பி. அதை ஒத்துக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன இருக்குது? 8 நிமிஷம்னா 2 நிமிஷம்னா 1 நிமிஷம் கூடன்னு வச்சுக்கோங்க பேருக்கு சொன்ன. இன்னொன்று, நீங்கள் அந்த இடத்துல சந்திச்சதோட தான் உங்கள் கதை முடிஞ்சு போச்சு. பிறகு அந்த இயக்கம் அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன பண்ணிட்டு இருந்தது, 3 நாள் அங்கே இருந்ததா நீங்களே சொல்றீங்க. மீதி நாள் எங்க இருந்தாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த இயக்கம் என்னென்னலாம் செய்துகிட்டு இருந்ததுன்னு இன்னொரு நபருக்கு தெரியுதுன்னு சொன்னாவே அது பலகீனமான இயக்கம். அது கடைசியை மரணிக்கிற வரைக்கும் அந்த பலகீனம் கூட்டு முறையில தான் ஒழிக்கப்பட்டதை ஒழிய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய பலகீனம்ன்றது எங்கேயுமே இல்லை. உலகமே பார்த்து ஒரு லீக்கேஜ் அங்கே எடுக்க முடியுமான்னு பார்த்து தோல்வியுற்ற நாடுகள், மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லாம் உண்டு. அங்கே போயிட்டு அவங்க அடுத்தடுத்த கட்டத்தில் அவர் எங்கே வச்சிருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியுன்ற அங்கே இருக்கிற சக போராளி கட்டமைப்புக்கே தெரியாது. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு கூட்டாக சேர்ந்து எல்லோரும் பேட்டி கொடுத்துட்டாங்க. திரும்ப நீங்க அந்த கதையை பேசுறதுக்கு என்ன இருக்குது? நீங்க அது கூட யாரால வந்தது? நீங்க திரும்ப திரும்ப தலைவரை, தேசிய தலைவர்களை அவருக்கு சொல்றேன் நான், யாரு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற திரு ருத்ரகுமாரனுக்கு சொல்றேன், இந்த தேசிய தலைவரை கொச்சைப்படுத்திட்டு இருந்து இந்த திராவிட முகங்கள் தான்.
ம்.
அதுக்கு என்ன சொல்லுவார் அவரு? எவ்வளவு இடங்கள்ல கொச்சைப்படுத்திட்டு இருக்குது, நீங்களும் சேர்ந்து வளர்த்ததா தானே சொன்னீங்க அந்த இயக்கத்தை. திராவிடம் உதவி பண்ணாமல் இல்லைன்றதை ஓகே, இங்க ஒரு காலகட்டத்தில் நீங்க உதவி பண்ணீங்க தானே, உதவி பண்ணி நீங்க இருந்து பக்கபலமா இருந்து நீங்க வளர்த்த அந்த இயக்கத்தை நீங்க இப்ப கொச்சைப்படுத்தலாமா யாரோ ஒருத்தருக்காக? சீமான் மேல இருக்கிற உங்க விமர்சனத்தை சீமான் மேல வைங்க, இங்க இருக்கிற நீங்க அரசியலை பேசுங்க. அவரு தேசிய தலைவரை பேசி எடுத்துட்டு போறாருன்னு நீங்க உண்மையை பேசி எடுத்துட்டு போங்க. தேசிய தலைவரை பத்தி பேசவே கூடாதுன்னு இருட்டடிப்பு பண்ணிட்டு போட்டு வச்சுட்டு அதை இன்னொருத்தர் எடுத்து பேசும்போது அவர் பொய் சொல்லி அரசியல், நீங்க மெய் சொல்லி அரசியல் பண்ணுங்க, புரியுது இல்ல? அதையெல்லாம் திரு ருத்ரகுமாரன் கேட்டிருக்கணுங்க. ஏன் அதை கேட்கல அவரு? அவரை போலவே மௌனமா உட்காந்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்களா என்ன? நீங்க இது வரைக்கும் உலக கட்டமைப்புல சர்வதேச அளவில் என்ன நகர்வு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க? இதை ஏற்கனவே ஒரு விமர்சனமா வச்சிருந்தோம். எதுக்கு இந்த அறிக்கை உங்களுக்கு இப்போ தேவையா? அந்த அறிக்கை உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ம்.
நெடுமாறன் இங்க கொடுத்தாரு, அதை ஒட்டி நீங்க கொடுக்குறீங்க. இங்கிருந்து ஒரு புற அழுத்தம் உங்களுக்கு வந்திருக்கிறது. என்ன உதவி வந்து எதிர்காலத்தை மறுக்கப்படும்? இங்க இந்த ஐக்கானா வச்சுட்டு இருக்கிற இந்த எதிர் எதிர் அரசியல்னு சொல்லக்கூடிய செய்தது யாரு? உங்களுடைய திராவிட தோழர்கள் தானே. அவர்கள் எப்படி இந்த இயக்கத்தையும் இந்த போராளிகளையும் இந்த விடுதலை போராட்டத்தையும் தேசிய தலைவரையும் எப்படி கொச்சப்படுத்துற மாதிரி பேச முடியும்? பேசியிருக்காங்களே சொல்லு. அப்ப அதையெல்லாம் நீங்க கேட்டிருக்கணும். ஏன் அதை கேட்கல? என்னன்னா இது ஒரு மட்டுப்படுத்த அளவிலே இருக்கணும். அந்த மக்களுக்கு விடுதலைன்னு வந்துடக்கூடாது. அந்த மக்கள் இப்படியே இருந்துகிட்டு இருக்கணும். அதை பத்தி பேசு பொருளாக தேவைப்பட்ட ஒரு கூட்டம் போட்டு பேசிப்போம், மீதி வந்து பரனில் சுருட்டி வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்கு உடைச்சி மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரமாக கொண்டுட்டு போகிறது உங்களுக்கு ஆகலை. ஒரு இயக்கமாக நீங்க இருந்துக்குங்க, எங்களை மாதிரி வெகுஜன அரசியலா மாறாதீங்க. மாறும்போது இது சிக்கலாகும் எங்களுக்கு அப்படின்னு நீங்க இப்ப பதறீங்க. அதனுடைய நோக்கம் தானே அது. ஒன்றுபட்ட ஒரு பெரிய மக்கள் எழுச்சியா வந்து வரட்டுமே, அதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப திராவிடம் ஏன் அது எதிராக பாக்குது? இது தேசிய தலைவரான திராவிடம் எதிராக பார்க்குது. ஏன் எதிர் எதிர் முனையில நடக்குது? சீமான் செய்யக்கூடிய விஷயம், அவர் போயிட்டு வந்தது அவர் பேசுறாரு, எனக்கு இவர் தான் ஐக்கான், எனக்கு இவர் தான் எனக்கு ரோல் மாடல், இவர் தான் எனக்கு பிரச்சனை.
அததான் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறாரோ அப்படின்றதுதான். இப்போ அப்படி சொல்ற போது என்ன கருத்து உருவாகுதுன்னா, இப்ப பிரபாகரன் அவர்களுக்கு போர்க்களத்தின் போது அந்த சமயத்தின் போது கூட அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சினிமாக்காரரான சீமானை கவனித்துக் கொண்டதுதான் வேலையாக போய்விட்டதா அப்படின்ற ஒரு தவறான பிம்பம் உருவாகிறது அவருக்கு எதிராக.
ஓவரால் மக்கள்கிட்ட கொண்டு போய் அப்படி இல்லை. சினிமாக்காரன் சீமான அது நீங்க உருவாக்குறீங்க தம்பி, நீங்க உருவாக்குறீங்க. உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு எண்ணம் இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, நீங்க உருவாக்குறீங்க.
ம்.
சினிமாக்காரன்னு பார்த்து கூப்பிடலாங்க, அந்த படப்பிடிப்புக்காக போனவங்க வேறு, இவர் வேற நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டார்னு பேசியாச்சு.
ம்.
அவருக்கு வேற என்னென்ன வேலைகள், என்னென்ன சந்திப்பு நடந்தது, என்னென்ன பேசணும், என்னென்ன நடந்தது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு பகுதி தான் வந்திருக்குது. அது அவங்களுக்கு என்ன விஷயமோ அதை செய்துட்டு இருக்கிறாரு. ஒரு சினிமாவுக்காக வந்தவருக்கு இவ்வளோ வேலையை விட்டுட்டு இவ்வளோ பார்த்து நிற்பார் அப்படின்னு செய்யலையே. அவங்க நோக்கம் என்னவோ அதுதானே அவங்க செய்திருக்கிறாங்க. நீங்க ஏன் இதை பார்த்து, ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் நடக்கலை அப்படின்ற ஒரு ஆதங்கம், அதனால நீங்க இதெல்லாம் சொல்றீங்க. என்னையும் நானும் கூப்பிட்டேன், நானும் போனேன், எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்கலைன்ற ஒரு ஆதங்கத்தை நீ வெளியில சொல்லிங்கிற.
ம்.
போர் சூழல்ல இதெல்லாம் நடக்க சாத்தியமா? இது ஒரு விவாதம். சாத்தியமாச்சு, அங்க பேசியிருக்காங்களே. இங்க ஒரு இடத்துல நடந்தது, அடுத்த ஒரு இடத்துல நடக்குது, அடுத்த ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. புரியுது இல்லை? எல்லாமே நடந்திருக்குதுன்னு அங்கே சாட்சியை சொல்றேன். அப்புறம் நீங்கள் அதுக்கு மேலேயும் வந்துட்டு அதான் சொன்னேன், ஒயர் அறுந்து போய் ரொம்ப நேரம் ஆச்சு, பேசுறதை நிறுத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல வரேன். அந்த ஒயர் அறுந்து போச்சு, நீ திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டு சிறுமைப்படுத்துறதுன்னு நீங்கள் தான் எக்ஸ்போஸ் ஆவீங்க, நீங்கள் தான் அதிகமாக அம்பலப்படுவீங்க மக்கள்கிட்ட. இப்போ ருத்ரகுமாரன் வெளியில் வந்திருக்கு. இது வரைக்குமான காலகட்டத்தில் எந்த விடயத்துக்காவது தமிழ்நாடு அரசுக்குன்னு வலுவான ஒரு கோரிக்கை, நீங்கள் இதெல்லாம் செய்து எங்களுக்கு செய்து கொடுக்கணும்னு ஒரு பெரிய முனைப்பை எடுத்து செய்திருக்கிறாரா? இந்திய அரசுகிட்ட வந்து நீங்கள் இதெல்லாம் செய்து இதெல்லாம் வந்து பேசி முடிச்சிருக்கணும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அடுத்தடுத்த அறிக்கைகள் தமிழ்நாடு அரசுக்கு இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்திருக்குதா? அவர்கிட்ட ஏன் சீமானுக்கு எதிராக மட்டும் வருது? ஏன்னா சக கூட்டாளிகளாக மாறுறாங்க இவங்கெல்லாம். புரியுதுல? சரி, திராவிடம் இருக்குது, எதிர் எதிராக பார்க்கல, இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன உங்களுக்கு செய்திருன்னு நினைக்கிறீங்க? அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே அதை செய்யாத விஷயத்தை உங்களுக்கு செய்திரும். இயக்கம் வலுவாக இருந்து ஒரு பெரிய எல்லா தரத்திலும் ஒரு அரசே நடத்திக்கிட்டு இருந்தது இயக்கம். புரியுதுல? உலக நாடு அங்கீகரிக்கல, அது மட்டும்தான் ஒரு விஷயம் நடந்தது. அந்த அளவுக்கு எல்லா பரிணாமங்களையும் கட்டமைப்பை வச்சுட்டு எல்லா துறைகளும் யுத்த எல்லா உலகத்துல எல்லா போராளி குழுக்களும் பார்த்தா யுத்தத்தில் தான் இருக்கும். அதுவும் பசினி பட்டியமாக நடந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் துறை உள்பட அவ்வளோ பிரமாதமாக கட்டமைச்சு பல நூறு ஏக்கர்களை வேளாண் ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்துல் ஜப்பார் அங்கே போய் நேரில் பார்த்துட்டு வந்து பதிவு பண்ண புத்தகம் கொடுத்த பேட்டி இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் இவ்வளோ கட்டமைப்பு இருந்துட்டு இருக்கிற அதையே வந்து நீர்மூலமாக்கிட்ட பிற்பாடு இப்போ என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுல இந்த திராவிடம் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே.
ம்.
ஏன் செய்யலை?
இதுல சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்கருத்து தெரிவிச்சவங்கள திருமா அவர்கள் சமீபத்துல இப்போ ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பெரியார் அவர்களுக்கு எதிராக அவரை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுபவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் முளைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு பெரியாரை வந்து எதிரானவர்கள் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு அம்பேத்கரையும் அப்படிதான் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்கன்றதுல என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. திருமா அவர்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
நீங்களா ஏன் அம்பேத்கர் கொண்டு வந்து நிறுத்துறீங்க இப்போ? சரி, உங்கள் பக்கத்திலே இருக்கிறார், உங்கள் கூடவே இருக்கிறார் தோழர் ரவிக்குமார், அவர் எழுதின கட்டுரைகள்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பெரியார் எவ்வளவு கடுமையாக விமர்சித்தார் தெரியுமா உங்களுக்கு? பெண் விடுதலைக்கும் பெரியாருக்கும் எனக்கு தொடர்பு எப்படி, அதற்குடைய முரண்பாடு என்னன்னு சொன்னது எப்படி, சாதி ஒழிப்பே ஒரு பொய் தான், இதில் வந்து நிறைய முரண்பாடு அப்படின்னு பண்ணியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் எவ்வளவு எழுதியிருக்கிறாரு. எழுதினவர் இன்ன தேதி வரைக்கும் வந்து அது ஏன் நிறுத்துனீங்க? அதை 11 கட்டுரை வந்தது, ஏன் நிறுத்துனீங்க?
ம்.
ஏன் அழுத்தம்? நீங்களே தான் பேட்டியில் சொன்னீங்க, அருந்ததியர் மக்களை வந்து எங்களுக்கு எதிராக கொண்டு வந்து பறையருக்கும் தேவேந்திரர்களுக்கும் எதிராக அருந்ததியர் மக்கள் நின்று ஒரு அரசியல் பண்ணாங்க, நாங்கள் பயந்துட்டோம் சொல்கிறீங்க. நீங்களே தான் சொல்கிறீங்க. நீங்கள் பயந்துட்டு விட்டுட்டீங்க.
ம்.
சீமான் பயப்படாமல் முன்னெடுத்துட்டு போகிறாரு. அதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். புரியுதில்லை உங்களுக்கு? அவர் எழுதினார்ல ரவிக்குமார், இன்னைக்கு இருக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. ரவிக்குமார் அன்று எழுதியது தவறு, நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம், ஏன் அது வரைக்கும் சொல்லலை? சொல்லலை. இப்போ நான் இன்னைக்கு எழுதின கோப்பி உங்களுக்கு ஒரு கட்டுரை எழுதுகிறேன். இன்றைக்கி நான் மாறிட்டு இந்த இடத்துல அதிகாரத்தில் திமுக கூட்டணியில் உட்காந்துட்டு அந்த அவங்க தயவில் தான் ஜெயிச்சு உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்கள் தயவு அவங்களுக்கு இருந்தது. அன்று நான் பெரியாரை பற்றி சரியாக புரிதல் இல்லாமல் இந்த கட்டுரையை நான் வந்து மணிக்கணக்காக மாங்கு மாங்குன்னு ஆய்வு பண்ணி எழுதினேன். 11 வாரம் நான் 11 முறை நான் எழுதின கட்டுரை. பிறகு அது பஞ்சாயத்து பண்ணது. அந்த பஞ்சாயத்து 12 மாதம் வரைக்கும் போச்சு. அன்றைக்கி உலகத் தமிழர் பாதுகாப்பு கட்டமைப்பு ஏதோ ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. அந்த பஞ்சாயத்து அவர்கிட்ட போய் அவர் அழுத்தம் கொடுத்து நின்னது. இந்த திராவிட தலைமைகளெல்லாம் அவர்கிட்ட போய் பஞ்சாயத்து பேசினது. இப்படிலாம் நடந்துச்சு. கரெக்டாக? ஏன் நிறுத்துனீங்க?
ஆமா. ம்.
நிறுத்தின தவறு என்று நிறுத்தியிருந்தால் இன்னைக்கு ரவிக்குமாரை தவறுன்னு உங்கள் பக்கத்துலேருந்து வச்சுட்டு சொல்ல வைக்கணுமா இல்லையா? ஏன் சொல்லலை?
ம்.
இப்போ சீமான் பேசக்கூடிய எல்லாமே ஏற்கனவே நீங்கள் பேசுனது. கருணாநிதியின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்குன்னு சொன்னது திருமாவளவன். இல்லாத திராவிட தேசியம் தமிழ் தேசியத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னது திருமாவளவன். எழுதுனது திருமாவளவன். அட்டப்படத்தில் கட்டுரை போட்டது திருமாவளவன். நீங்கள் ஒரு சமூகம் வந்து எங்களை வச்சுக்கிட்டு இவங்க மிரட்டுனாங்க, நாங்கள் அப்படியே விட்டுட்டோம், அப்படியே விட்டுட்டோன்னு நீ சொல்கிறீங்க. அவர் விடாமல் முன்னெடுத்துட்டு போகிறாரு. இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். ஏன் அதை தடுக்கிறீங்க? உங்களுக்கு அதில் என்ன வருது? உங்களை மாதிரி எல்லாரையும் பயந்துட்டு விட்டுட்டு போக சொல்லணுமா? அதை நீங்கள் எடுத்தீங்க. அச்சுறுத்தலுக்கு பயந்து நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அச்சுறுத்தல்னே சொல்கிறாரு. அருந்ததி சமூகத்தை எங்களுக்கு எதிராக நிறுத்தி எதிர் அரசியல் செய்தார்கள். இப்போ எப்படி பிரபாகரனும் பெரியாரும் எதிர்முனை என்ற அரசியலை வச்சுட்டு உடனே தடுக்க பார்க்குறாங்களோ அந்த மாதிரி அன்னைக்கு அருந்ததி மக்கள் இப்போவும் சீமானுக்கு எதிராக அதே அருந்ததி மக்களை தான் கொண்டு வச்சுட்டு பண்ணுறாங்க. முற்றுகை போராட்டத்தில் அதிக பங்கு எடுத்தது இரண்டு பிரதான அருந்ததி சமூகத்தினுடைய கட்சியினர் தான், இயக்கத்தினர் எல்லாம் திமுகவினுடைய செல்ல பிள்ளைகளாக வளர்க்கப்படுது. அருந்ததி மக்கள் மேலே அவ்வளவு அக்கறை இருக்கக்கூடிய சீமான் சொல்கிறார், அந்த மக்களுக்கு உயர்ந்த படிப்புக்கான ஒரு தனி பாடசாலை வந்து கல்விக்கூடங்களே வேணும், அவங்களுடைய பணியை வந்து நிரந்தரமாக்கணும், வேலையை குப்பை கூட்டுற வேலைக்கு நிரந்தரமாக்கி ஊதியத்தை அதிகமாக கொடு அப்படின்றாரு. திராவிடம் செய்திருக்கிறது அவங்கள எங்கேயாவது நீங்கள் அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா? அவங்களுடைய குடியிருப்பெல்லாம் எங்கே இருக்குது?
நாம் தமிழர் கட்சி வரைவில் அவங்களுக்கான முன்னுரிமை அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எதனா செய்கிறீங்க, அதிகாரத்தில் இருக்கிறீங்களா, நீங்கள் செய்திருக்கீங்களா, அவங்களுக்காக அழுதுருக்கீங்களா, அவங்க குடியிருப்புக்காக பாடுபட்டிருக்கீங்களா? ஒரு சில பேரை கையில் வச்சுக்கிட்டு அவங்க மூலமாக மூளை செலவு செய்யப்பட்ட அந்த அருந்ததி இளைஞர்களை வந்து தூண்டி விட்டு போராட்டம் நடத்துறதுக்கு மட்டும்தான் வராங்க. அந்த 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 இளைஞர்களை யோசிக்கணும். இந்த சமூகம் ஒன்றும் குப்பையாக அள்ளிட்டு இருக்குது, ஏதோ அரசு வேலையை ஆக்கிட்டு உயர்ந்த ஒரு ஊதியத்தை கொடுக்குறப்ப அது எப்படி மாறும்னு பார்த்துருக்கலாம்ல. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாம் தனியார் மயம் ஆனவுடனே எல்லா சமூகத்திலையும் அந்த தொழில்களை போவான். சம்பளம் அதிகமாக வருது இல்லை, அதனால சம்பளத்தை அதிகமாக்கி அந்த சமூகத்துக்கிட்டே கொடு. ஏன் நீ வந்து தினக்கூலி அடிப்படையில் வச்சுக்கிற, குறைந்த கூலி ஏன் கொடுக்குற? இதை பற்றி எப்பயாவது பேசி நீங்கள் விவாதிச்சிருக்கீங்களா? அருந்ததி சமூகத்தின் மேலே அக்கறை இருக்கிறவங்க
திருமாவளவன் அவர்களை கேட்குறீங்க.
கேட்குறேன். நீங்கள் அந்த அவங்களை எனக்கு எதிராக நிறுத்தி அச்சுறுத்திட்டாங்க, நீங்கள் பயந்துட்டு போகலாம். சீமான் ஏன் பயப்படணும், அவர் ஏன் கை விடணும் அப்படின்றீங்க. சீமா பெரியாரை யாராவது பேசினால் அப்படின்னு நீங்கள் ஏன் சவால் விடுறீங்கன்ற?
இல்ல, இதை பற்றியெல்லாம் அவர் பேசாம தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா, எடுத்துக்கிறீங்களா?
யாரு யாரு?
திருமாவளவன் இது மாதிரியான கோரிக்கைகள்லாம் இவர் தரப்புல இருந்து திமுக அரசுக்கு முன்வைக்கப்படாமலா இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
என்ன வச்சீங்க, என்ன செய்தீங்க சொல்லு. முதல்ல உங்கள் மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கின 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமர் நிலம் இருக்குது இல்லை, அதில் ஒரு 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 100 ஏக்கர் மீட்டு கொடுக்க சொல்லுங்கள் ஸ்டாலின் அவர்கள். இந்த திராவிடத்துக்கிட்ட, இந்த பெரியார் ஆட்சிக்கிட்ட, பெரியார் கொள்கையின் படி தானே, பெரியாருக்கு தானே நீங்கள் வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க. பெரியாருடைய கொள்கை இந்த மக்கள் மேலே முன்னேறி மேலே போகணுன்றதுக்காக தானே பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போன அந்த நிலை. அது செட்டில்மெண்ட் லேண்ட் இல்லை.
ம்.
யாருக்கிட்ட இருந்தாலும் ஒரே ஒரு உத்தரவு மூலமாக திரும்ப அவங்கக்கிட்டே போகிறதுக்கான சட்ட வழி இருக்குது இல்லை.
ம்.
ஏன் நீங்கள் இன்ன வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை சொல்லுங்க? கருணாநிதி காலத்துலேருந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றாரு தோழர் திருமாவளவன், ஏன் செய்து தரல? அதை கேட்க துப்பு இருக்குது அவருக்கு. அது இல்லை அரசியல் அது. அதை விட்டு நீங்கள் என்ன சீமான் பேசுறது ரைட்டு தப்புன்னு சொல்கிறதுக்கு உங்களால் முடியல, நீங்கள் போட்டு போங்க. இன்னொருத்தர் அந்த அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு வரட்டும். அதில் உங்களுக்கு என்ன வந்தது? பெரியாரை பேசினால் என்ன நடந்துடும்? பெரியாரை பேசின மந்திரம் தான் உங்களுக்கு வேங்க வயல் இன்ன வரைக்கும். போங்க, அந்த டீம்லாம் கூப்பிட்டுட்டாங்க, போக சொல்லுங்கள். இந்த அறிக்கை மேலே அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, எல்லாருமே கூட்டிட்டாங்க, போக சொல்லுங்கள் வேங்க வயலுக்கு. நீங்கள் தான் சிபிஐ விசாரணை வேணால், இந்த மாநில அரசு விசாரணையே போதும்னு நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ சிபிஐ விசாரணை நீங்கள் தானே கேட்டு போராடிட்டு இருக்கீங்க. இது எந்த சனாதனத்தில் வருது? ஆரிய சனாதனம்னா பேசுவீங்க, எகிரி போட்டு குதிப்பீங்க. திராவிட சனாதனம்னா அப்படி ஓடிட்டு உக்காந்துருப்பீங்களா? அதையும் பேசணும் இல்லை. இந்த திராவிட சனாதனம் தான் தமிழ் இனத்தினுடைய எழுச்சியை தடுத்தது அப்படின்னு அந்த புரிதல், ஒரு விவாதம் வந்து ஒரு புரிதல் வந்து அந்த அரசியலை முன்னெடுக்கிறாரு. அது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்? நாம் தமிழர் கட்சி சீமானு சொல்லுங்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் அவர் குரல் கொடுத்து அவர் போராடிட்டு இருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கோரிக்கை வைக்கிறீங்க, விட்டுட்டு வந்துடுறீங்க. கோரிக்கை வைக்கிறீங்க, விட்டுட்டு வந்துடுறீங்க. என்ன இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. பட்டியல் சமூகத்து தாழ்த்தப்பட்டன்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு மத்திய அரசு வந்த நிதி இருக்குல்ல, அந்த நிதியை திருப்பி இந்த அரசு அனுப்புது. ஏன் அந்த மக்களுக்கெல்லாம் செய்து கொடுத்து இன்னும் எவ்வளவு கல்விக்கூடங்களை மேம்படுத்தலாம், எத்தனை பேருக்கு படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம், இன்னும் எவ்வளோ விஷயத்தை நீ செய்ய முடியும், ஏன் திருப்பி அனுப்புறீங்க? இந்த கேள்வி இவரால் கேட்க முடியலையே.
ம்.
அப்புறம் என்ன நீ அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவ தலைவராக நீங்கள் வரீங்க? இதெல்லாம் பெரியார் அரசு செய்திருக்க வேண்டியதில்லை. பெரியார் வழி வந்தவர்கள் செய்துட்டு இருக்கணும் இல்லை, கேட்காம செய்திருக்கணும் இல்லை, கேட்டுமே செய்யலையே. அப்புறம் எப்படி பெரியார் யார் பேசினாலும் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்க மாட்டோம், என்ன என்ன பண்ணணுன்றீங்க நீங்கள்? நீங்கள் என்ன பெரியாருக்கு பாதுகாப்பா?
ம்.
இந்த பெரியாரியவாதிகள்லாம் உங்கள் கூட வேங்க வயலுக்கு வந்தாங்களா?
கோயிலில் நிற்க வச்சுட்டு வெளியில் அசிங்கமாக திட்டி கன்னத்தில் அடித்து அரைஞ்சு அனுப்பிச்சான அந்த விஷயத்துக்கு இந்த தோழர்கள்லாம் வந்தாங்களா? ஒன்றா வந்தாங்களா அவங்க கூட? சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஆமா இல்லை சொல்லுங்க, வந்தாங்களா அவங்க கூட?
அப்படி எதுவும் இல்ல, நடக்கல.
எங்கே போனாங்க இந்த பெரியாரிஸ்ட்லாம்?
ம்.
இன்னைக்கு நீங்கள் என்ன பெரியாரிஸ்டுக்கு வக்காலத்து வாங்குறீங்க? உங்களுடைய எந்த பிரச்சனைக்காவது வந்திருக்கிறாங்களா? தனிமைப்படுத்தும் போதெல்லாம், நீங்கள் தனிமைப்படுத்தும் போதெல்லாம், திருமாவளவன் தோழர் தனிமைப்படுத்தும் போதெல்லாம் ஒரு பொது நலன் அடிப்படையில் சீமான் குரலாவது உங்களுக்கு வந்திருக்குது. பெரியாரிஸ்டுகள் குரல் என்ன வந்திருக்கு உங்களுக்கு சொல்லுங்க? எத்தனை சாதிய பிரச்சனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, அங்கே உங்க கூட வந்தாங்களா பெரியாரிஸ்டுகள்? இப்போ ஆரணி பக்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு ஊரில் இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்தில் வந்தது, சவத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு பாதை இல்லாமல் பிரச்சனை. அப்படியே அப்படியே கூட்டிகிட்டு போகலாம் தோழர், நம்மலாம் வாங்க பெரியாரிஸ்ட்டுங்க தோழர், அங்கே போய் நின்றுட்டு போராடுவோம் தோழர், கூப்பிட்டுன்னு போங்களேன் கொஞ்சம். ஏன் அங்கே மட்டும் விடுதலை சிறுத்தையிலே போராடிட்டு இருக்கணும், திருமாவளவனே குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கணும், திருமாவளவனே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கணும்?
ம்.
நீங்கள்லாம் பெரியாரிஸ்ட்டு தானுங்க, ஒரே கட்சியில் தானே கூட்டம் நிற்கிங்க. ஊர் தெருவுக்குள்ள வண்டி பிரச்சார வண்டி போகிற மட்டும் விசிகா கொடியை இறக்கிட்டு விசிகா நபரை வண்டியில் இட்டு இறக்கி விட்டுட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு வர தோழர், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களே பெரியாரிசம் அது சொல்லுங்க.
ஸோ பாரபட்சமா தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு.
இதெல்லாம் இருக்குது, கேள்வி கேளுங்க தோழர், இதெல்லாம் கேளுங்க நீங்கள்.
ம்.
அப்புறமா சீமான்கிட்ட வாங்க.
ஓகே.
எத்தனை ஊரில் உங்கள் கொடியை கிழிச்சாங்கல்ல, எத்தனை பெரியாரிஸ்டுகள் உங்களோட வந்து அது இந்த அளவுக்கு கொந்திச்சு போராட்டம் நடத்துனாங்களா? ஒரு முறையாவது உங்கள் கூட வந்திருக்காங்களா? அப்புறம் என்ன நீங்கள் வந்து பெரியார் நாங்களாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, சீமான் பேசினால் இப்படியாக்கும் அப்படியாக்கும் என்ன பேச்சு? யாருக்காக பேசுறீங்க? உங்களுக்கு திமுகவுடைய அனுக்கிரகம் வேணும்னா நீங்கள் அதோட நின்றுக்குங்க.
ம்.
இதை கொண்டு வந்து இதோட சேர்த்து அரசியல் பேச இந்த கேள்விகள்லாம் உங்களை நோக்கி வருதுன்னு நான் சொல்ல வரேன். பட்டியல் இன மக்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் துரோகத்தை இன்ன வரைக்கும் செய்துட்டு இருக்குது இந்த பெரியாரையும், அதை நீங்கள் கேள்வி கேளுங்க.
ஓகே.
இல்லை எல்லாமும் செய்திருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இந்த விஷயத்துக்கெல்லாம் போராடாதீங்க, வேங்க வயல் போடாதீங்க. முக்காலமும் நன்மையை செய்யக்கூடிய திராவிட அரசு எங்களுக்கு இருக்கிறது. அது மாதம் மும்மாறி எங்களுக்கு பொழிகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த சாதிய சிக்கலுக்குள்ளும் இல்லாமல் எல்லோருக்கும் சுடுகாட்டு பாதை கிடைச்சிருச்சு. எல்லோரும் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தப்போ ஆதிக்க சாதியினர் எதுவும் எங்களுக்கு செய்யறதில்லை. இன்னொரு திரௌபதி அம்மனுடைய கோயில் பூட்டுலாம் போடலை. இது மும்மாறி பொழிகிற அரசுன்னு நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருங்க. புரியுதுல்ல?
கண்டிப்பாக அது பொறுத்திருந்து பார்ப்போம் சார், அந்த சுச்சுவேஷன் வருதா இல்லையா அப்படிங்கிறத. தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம் கோபிநாத்.